உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னங்க சொல்கிறீங்க, finaleக்கு கம்ருதீன் வராரா? அது எப்படிங்க? ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் யாரையுமே இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றுலேயே கூப்பிட்டதில்ல. அப்படி இருக்கும்போது கம்ருதீன் மட்டும் எப்படி வருவார் அப்படின்னா பார்வதி வராங்களா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும்ல. இந்த கேள்விக்கு வந்துட்டு மொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம ஆன்சரை பார்க்கலாம். அதாவது சேனல் சைட்லேருந்து வந்து பார்த்தா சேனல்லேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து எந்த விஷயத்துலையுமே கைவிட மாட்டாங்க. அதாவது கம்ருதீன் பண்ணது ஒரு சில விஷயங்கள் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து இப்படிலாம் வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் தாண்டி அங்கே ஒரு விஷயம் நடந்தது வந்துட்டு இப்போ வந்து ரொம்பவுமே பிரபலமாக வந்துட்டு நிறைய பரவிட்டு இருக்கு. அது என்னன்னு வந்து பார்த்தோன்னா, அதாவது அந்த டைமில் வந்துட்டு பேனிக் அட்டாக் வருது அப்படின்னா அது ஓகே. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு பேசுகிறாரு, ஓகே நாங்கள்லாம் இருக்கோம் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா திரும்ப வெளியில் வந்து அவங்க குழந்தைகிட்ட பேசுகிறாங்க, இங்கே பாருடா ஓகே நான் அம்மா நல்லா தான் இருக்கேன். ஸோ அந்த விஷயம்லாம் வந்துட்டு ஓகே, ஒரு மதராக வந்துட்டு அவங்க அதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா விஜய் சார் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு கொஞ்சம் தாங்க கேப் இருக்குது. அந்த சோஃபாவில் வந்து பக்கத்துலேயே தான் பார்வதியும் கமருதீனும் அந்த சைடு கமருதீன் நீங்களும் பார்வதி ஒன்றா உட்காருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க போய் அங்கே உட்காடுறாங்க. ஸோ அந்த கேப்பு தான் இருக்குது. அந்த இடத்துலலாம் அவங்களுக்கு வந்துட்டு அந்த பேனிக் அட்டாக், அதாவது அந்த பயம் அப்படிங்கிறது அவங்க மனசில் வரலை. அதுக்கப்புறமா பார்வதி கூட வந்துட்டு அவங்க கேட்ட அந்த அப்பாலஜிஸ் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க மனசுலேருந்து கேட்டாங்களா இல்லை ஒரு கேட்கணுமேனு கேட்டாங்களோங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். கேட்டாங்க, விறுவிறுன்னு போனாங்க, வெளியில் போயிட்டு ஒரு கல்லை தூக்கி அடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் கமருதீன் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணலை. அவர் வெளியில் போகும்போது அவரை பிடிக்காதவங்க கூட அந்த இடத்துல அழுதாங்கன்னே தான் சொல்லணும். ஏன்னா நிறைய நம்ம பார்த்தோம். ஸோ அவர் ஒரு மனுஷன் வந்துட்டு தான் பண்ணது தப்புன்னு உணர்ந்து ஒரு கால்லே விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து அவர் மன்னிப்பு கேட்குறாரு. அந்த இடத்துல மட்டும் பேனிக் அட்டாக் வருதா, ரொம்ப வந்து பயங்கரமாக ஆ ஊன்னு சொல்லி அவங்க கத்துறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவர் கிளம்பி வெளியில் போனதுக்கப்புறமா திரும்ப விஜய் சார் வந்ததுக்கப்புறம் எடுத்தோன்னே கேட்பாரு, என்ன சாண்ட்ரா இவ்வளோ நேரம் ஓகேன்னு சொன்னீங்க, திரும்பவும் அந்த மாதிரி பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் ஓகேவா, உங்களால் கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்னு அங்கே ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாரு. ஸோ அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் ஆ ஓகே சார் நான் என்னால் கண்டினியூ பண்ண முடியும் சார் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை அங்கே பண்ணாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து சுற்றி சுற்றி நிறைய அவங்களுக்கு வந்துட்டு பயங்கரமான நெகட்டிவாக தான் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு தொண்ணூறு நாள் இருந்தவங்களோட அந்த மொத்த உழைப்பையுமே வந்துட்டு இவங்க அழிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் பரவலமாக வந்துட்டு போயிட்டு தான் இருக்கு இல்லையா. ஆனாலும் இந்த இடத்துல கமருதீனை மட்டும் திரும்ப கூப்பிட்டுருக்காங்க. இந்த வரலாற்றுலேயே வந்துட்டு ரெட் கார்டு வாங்கி வெளியே போனவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து finaleக்கு வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது கமருதீனை மட்டும் எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பிக் பாஸ்ல அந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த அக்ரிமெண்ட்ல வந்துட்டு அவங்க போட்டிருக்க விஷயத்தைப்படி அவங்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னாலுமே பிக் பாஸ் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறதே வரப்போகுது. ஸோ வெளியில் போனதுக்கப்புறம் பார்வதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ மீடியாவில் வந்துட்டு அந்த அவங்களோட அந்த சமூக வலைத்தள பதிவு அந்த பேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பயங்கரமாக எல்லாரையும் திட்டி பிக் பாஸோட ஃபேஸே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு அவர் ரிவீல் பண்ணி அந்த மாதிரி போகுது. அவரோட குரல் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. பிக் பாஸ் அப்படின்னாலே அவரோட குரல். ஸோ அவரோட ஃபோட்டோவையே போட்டு அவங்க வந்து திட்டுறதா இருக்கட்டும், விஜய் சேதுபதி சாரை திட்டுறதா இருக்கட்டும், கன்ஸ்ட் கண்டஸ்டண்ட்டை போட்டு அடி அடி நடிக்கிறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க பயங்கரமாக பண்ணி சேனல் சைடு வந்து இன்னும் வெறுப்பு அதிகமாக சம்பாரிச்சிட்டாங்க. பட் கமருதீன் இங்கேருந்து வெளியே போனதுக்கப்புறமா மேபி சேனல் சைட்லேயே கூட சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து சேனல் ப்ராடக்ட் அப்படிங்கும்போது அவர் இந்த இதில் தான் வளர்ந்து வந்திருக்காரு அப்படிங்கிறனால கூட சொல்லி அனுப்புனாங்களா, இல்லை அவரோட அந்த இது ஒன்று இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒழுக்கம் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்க மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிறதையும் அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பெனால்ட்டி மட்டும் கழிச்சிட்டு கமருதீனுக்கு அந்த கேஷ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதும் இன்னும் தெரியல. ஆனால் ஃபினாலேக்கு வந்து கமருதீனை மட்டும் இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதனால இந்த ஃபினாலே அந்த நாள் அன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வினோத் கூட ஸ்டேஜில் வந்து நம்ம கமருதீனை பார்க்கலாம். ஆனால் பார்வதிக்கு இந்த இடத்துல இப்போ வரைக்கும் வந்துட்டு அவங்கள வந்து இன்வைட் பண்ண மாதிரி எதுவும் தெரியல, இது வரைக்கும் அவங்க பண்ணவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வந்திருக்கு. ஸோ கமருதீன் அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். ஆனால் நம்மளோட அந்த mahanadhi அப்படிங்கும்போது வந்துட்டு குமரனா அவர் ரீப்ளேஸ் ஆவாரா, அவர் ஆனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. ஸோ அந் அந்த ஒரு கேரக்டருக்கு வந்து அவர் தான் ஆப்ட், அவர் தான் இருக்கணும். அது தப்பு பண்ணாதவங்க யாருங்க, சரி நம்ம தப்பு பண்ணதுக்கு நம்ம மன்னிச்சிருவோமே, அவர் வரட்டுமே அப்படின்னு நிறைய பேர் சொல்ல தான் செய்கிறீங்க. ஆனால் இதில் mahanadhiயில் அவர் கண்டினியூ பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் அது சரியாக தெரியல. ஏன்னா கொஞ்சம் இந்த எல்லார் மனசுலேயும் இருக்க அந்த வெறுப்பு கொஞ்சம் குறையணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்குவாங்க. அதனால் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் வர மாதிரியான ஒரு வாய்ப்பு வேணால் கொடுக்கலாம். அது மேபி இதே சீரியல்லையா இல்லை வேறு சீரியல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஆனால் இந்த bb nine finaleல வந்துட்டு கண்டிப்பாக கமருதீன் அங்கே வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.